நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து அயலான் திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். சிவகார்த்திகேயன் நடித்த இந்த படத்தை வந்து ரவிகுமார் இயக்கியிருக்காரு. இந்த படத்துக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்க ஆரம்பத்தில் ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது, ஒரு வித்தியாசமான ஜோனர் வித்தியாசமாக முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த படத்தை பார்க்கும்போது, அதாவது ஒரு ஏலியன் படம் அப்படின்னாலே ஈடி அப்படின்ற ஒரு படம் தான் நமக்கு எல்லாத்துக்குமே ஞாபகம் வரும். இதை கூட ஏறக்குறைய அந்த ஏலியனை அந்த மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு விண்கல் பூமியில் வந்து விழுது, அதை வச்சு வந்து ஒரு டூல் தயாரித்து பூமிக்கு அடியிலேருந்து ஒரு வாயுவை எடுத்து வியாபாரம் பண்ணுறாரு கார்ப்பரேட் வில்லன். அந்த சந்தர்ப்பத்தில் வந்து பூமி வந்து அழிக்கப்படுது, இந்த மாதிரி பண்ணுறாங்க. அதனால் வந்து வேறொரு கிரகத்திலேருந்து ஏலியன்ஸ் வந்து பூமியை காப்பாற்றுறதுக்காக ஒரு ஏலியன் வந்து பூமிக்கு வருது. அந்த பூமிக்கு வர ஏலியன் வந்து ஒரு பிரச்சனையில் மாட்டிக்குது. அந்த ஏலியனை வந்து நம்ம சூப்பர் ஹீரோ சிவகார்த்திகேயன் காப்பாற்றுறாரு. ஆக்சுவலி ஒரு சூப்பர் ஹீரோ படம் மாதிரியே இதை முயற்சி பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த ஏலியன் வந்து இவருக்கு சில பவர் கொடுக்குற மாதிரி, இவர் வந்து ஒரு சூப்பர்மேன் மாதிரி, அந்த மாதிரியான ஒரு ஹாலிவுட் ஹீரோ தனமாக முயற்சி பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் இது வந்து ஒரு குழந்தைத்தனமாகவே தான் இருக்குது. பெருசாக வந்து ஒரு சீரியஸாக வந்து இந்த படம் போகலை. பட் வந்து இது குழந்தைகளுக்கான ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு நம்பலாம். நிறைய குழந்தைங்க இந்த படத்தை விரும்புவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு பெரிய பவர்ஃபுல்லான ஒரு ஏலியன், அந்த ஏலியனை வந்து ஒரு நம்ம ஒரு ஹீரோ வந்து காப்பாற்றுறாரு அப்படின்றதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்பகத்தன்மை குறைவாக இருக்குது. அதே மாதிரி நல்ல கிராஃபிக்ஸ் காட்சிகள் வந்து சிறப்பாக இருக்குது. ஒளிப்பதிவு சபாஸ் பண்ணலாம், நல்லா இருக்குது. ஆனால் வந்து இசையில் வந்து இன்னும் கொஞ்சம் கூடி கவனம் செலுத்தி இருந்தால் நல்லாயிருக்கும். மியூசிக்கெல்லாம் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. அதே மாதிரி அந்த ஒரு காட்சியில் வந்து ஏலியனை கடத்திட்டு போகும்போது ஒரு கிராஃபிக்ஸ் வச்சுருப்பாங்க, லாரி வந்து உடையிற மாதிரி இந்த மாதிரிலாம். அதெல்லாம் வந்து அப்பட்டமாக அது ஒரு அந்த ஒரு அந்த அட்டம் அந்த இதெல்லாம் தெரியுது, சினிமாத்தனம் அதில் எல்லாம் தெரியுது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஓரளவுக்கு ரொம்ப காமெடின்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் யோகி பாபுலாம் இருந்தால் கூட பெருசாக காமெடி கிடையாது, ஓரளவு போகுது. ஒரு ஆவரேஜான படம், ஒரு முறை பார்க்கலாம், குழந்தைகள் பார்க்கலாம், என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். ஒரு குழந்தைகளுக்கான படம் மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. பட் சிவகார்த்திகேயன் வந்து இன்னும் கூட ஏலியன் கூட ஓரளவுக்கு அந்த கேரக்டரில் ஃபேஸ் ரியாக்ஷன் அந்த மாதிரிலாம் நடிச்சிருக்கு. சிவகார்த்திகேயன் அதை முயற்சி பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் அந்த சின்ன சின்ன கதைகளை அங்கங்கே தொட்டுட்டு விட்டுட்டு போயிருக்காங்க. ஒரு டைமில் வந்து அந்த வெட்டுக்கிளியெல்லாம் வந்து பூச்சியெல்லாம் சாப்பிட்டு போனது. ஆனால் இதில் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இவர் தோட்டத்தில் மட்டும் வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறாரு, மற்ற பூச்சி மறிச்ச மருந்து அடித்த இதில் எல்லாம் வந்து பூச்சி சாப்பிடல, இவர் தோட்டத்தில் மட்டும் பூச்சி சாப்பிடுது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை இன்னும் கொஞ்சம் கூட டீட்டெயிலாக சொல்லியிருந்தாக்கா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருந்திருக்கும். அதே மாதிரி கிளைமாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா படம் வந்து இன்னும் கூட சிறப்பாக பண்ணியிருக்கலாம். பார்க்கலாம், ஒரு முறை பார்க்கலாம். நன்றி.